For the Master Craftsman, Sundar sir. And Sundar சாருக்கு மரியாதை செலுத்துவதற்காக அன்சர் அண்ட் கிரண் சாரை நம்மை மேடைக்கு அழைக்கிறோம். Thank you so much. They are the producers. So Gemini Film Circuit ஓட producer son and son-in-law, both of them are here. Thank you so much for joining us. You'll have to keep coming back again and again to the stage. இல்ல இல்ல, நீங்க அதுக்கெல்லாம் இங்க உட்கார வேண்டாம் சார். நீங்க அங்க போய் உட்காரலாம். திரும்ப உங்களை கூப்பிடுவோம். சுந்தர் சாருக்கு மைக் கொடுத்துறீங்களா? ஆ.
வந்திருக்கும் பெரியவர்கள், பத்திரிகை, மீடியா அண்ட் சோஷியல் மீடியா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். மதகஜராஜாக்காக எப்போவும் உங்களை சந்திச்சிருக்க வேண்டியது. ஏற்கனவே ஒரு தடவை சந்திச்சு பல வருஷத்துக்கு முன்னாடி. மறுபடியும் வந்து சந்திக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆஸ் அ டைரக்டராக வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு எதிர்பாராமல் ஆரம்பித்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைட் ஒரு 11:30 மணிக்கு எனது மதிப்பிற்குரிய திருப்பூர் சுப்பிரமணியன் சார் அவர்கள் வந்து நைட் ஃபோன் பண்ணார் 11:30 மணிக்கு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவரெல்லாம் வந்து சீக்கிரமாக தூங்க போகிறவர், 11:30 மணிக்கு 12 மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்ன எமர்ஜென்சின்னு பயந்துட்டு ஃபோன் எடுத்தேன். அப்போ அவர் சொன்னார், சுந்தர் இந்த மாதிரி இந்த மதகஜராஜா படத்துக்கு கூப்பிட்டாங்க, அவர் ப்ரொடியூசர் வந்து பார்க்கணும்னு சொன்னார். சரி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த படமாச்சே, எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு டவுட்டில் தான் போனேன். நான் பார்த்து வந்து ரொம்ப வியந்துட்டேன், படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்ட்டு அந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப ரசித்து சொன்னார். அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியன் சார் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமா நான் வந்து என்னோட படங்களை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. எந்த படமாக இருந்தாலும் அவர் அந்த படத்தோட வியாபாரத்தை பற்றி தான் சொல்லுவார். படம் இவ்வளோ கலெக்ஷனாக இருக்குது, நல்லா போயிருக்கு, ஆவரேஜாக போயிருக்கு மாதிரி தான் சொல்லுவார் ஒழிய, எப்பவுமே அந்த படத்தை பற்றின விமர்சனம் ரைட் ஃப்ரம் உள்ளத்தை ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த படத்தோட விமர்சனத்தையும் சொன்னதில்லை. அப்படிப்பட்ட ஒரு திரையுலக ஜாம்பவான்கள் ஒருத்தராக இருக்க அவர் வந்து இந்த படத்தை பற்றி அவ்வளோ வசதியாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னாருன்ட்டு நான் ரொம்ப ஓவராக சொல்லிக்கல, ஏன்னா அது பின்னாடி ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்கள் என்ன நக்கல் பண்ணுவீங்க, அதனால நான் அதை சொல்லலை. பட் அந்த அந்த அதோட அவர் நிற்காம அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால அவர் இம்மீடியட்டாக அவர் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் திரையுலக பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வழிவகை பண்ணி இன்னைக்கு பொங்கல் ரிலீஸாக உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து நின்றுருக்கோம்.
மதகஜராஜா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். ஏன்னா இந்த படத்தில் தான் வந்து எனக்கு வந்து என்னோட உடன்பிறவாத தம்பி அப்போ ஆரம்பித்த அந்த நட்பு உறவு வந்து இன்றைக்கி என் குடும்பத்தில் ஒருத்தராக வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு சின்ன விதையாக ஆரம்பித்த ஒரு விஷயம். இந்த படம் ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆச்சுன்ட்டு நம்ப முடியல. ஏன்னா படம் ஆரம்பிக்கும் போது நானும் விஷாலும் பிளான் பண்ணது என்னன்னா, ஏற்கனவே நான் வந்து மதகஜராஜா வேற இன்டர்வியூவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த 80ஸ்ல வந்து நிறைய ஜனரஞ்சகமான படங்கள் வந்திருக்கு. முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், போக்கிரி ராஜா, இந்த மாதிரி படம் மாதிரி ஒரு படம் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப ஒரு சீரியஸ் ஓரியன்ட், ஒவ்வொரு ஜானர் ஒவ்வொரு மாதிரி. இந்த ஜானர்ல ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும், குடும்பத்தோடு உட்காந்து பெரிய லாஜிக் கீஜிக்லாம் இல்லாமல் ஒரு சந்தோஷமா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த 80ஸ்ல வந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து ஒரு மதகஜராஜா. ஒரு 3 நண்பர்களுக்குள்ள அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிற ஒரு மெயின் நண்பரோட கதையை வந்து இந்த கதையை ஆரம்பித்தோம். சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த படத்தோட ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.